கடகராசி கடக லக்னம். காலபுருஷனுக்கு 4ஆம் அதிபதி இங்க குரு உச்சம் அடைஞ்சு செவ்வாய் நீசம் அடையக்கூடிய, சந்திரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு வீடு. இந்த ராசியில பிறந்தனாலேயே நீங்க வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருப்பீங்க. இன்னைக்கும் கடகராசி மற்றவங்களுக்கு கடமைப்பட்டதா சரித்திரமே இல்லை, தனக்கு தான் நிறைய பேர் கடமைப்பட்டிருக்காங்கிற தைரியமா சொல்லலாம். இன்னைக்கும் உங்களைய பயன்படுத்திக்கிட்டு உங்கள் மூலியமா ஆதாயம் தேடினவங்க தான் 1000 பேர். நீங்க யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டியதில்லை, நீங்க யாருக்கும் கேள்வி கேட்க வேண்டியதில்லை. ஒரு ரூபா பணம் அடுத்தவங்களோட பணம் நம்மக்கிட்ட இருந்தாவே பயப்படக்கூடிய நபர்கள் கடகராசி மற்றும் கடக லக்னம். யாருக்கிட்டையுமே வரவு செலவு ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவு அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு எல்லாமே கடகராசியா இல்லை கஷ்டப்படுற ராசியான்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். கஷ்டத்தின் மேலே கஷ்டம் எங்களுக்கு தான் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த நிலைமை? கடகத்தை பொறுத்தவரையும் ஜென்ம குரு காலம் வரவே கூடாதுங்க. என்னைக்குமே அஷ்டம சனி ஜென்ம சனி கூட வந்துடலாம், ஜென்ம சனி காலங்கள்லாம் வரவே கூடாது. என்ன நம்ம தவறு பண்ணோம்னா நம்ம இவ்வளோ அதிர்ஷ்டம் இருக்குதா, நமக்கு லக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரே மார்க்கையே வாழ்க்கையே வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கிறோமே அப்படிங்கிற எண்ணங்களும் கவலைகளும் அதிகமாக இருக்குது. கர்மா கூடிட்டே இருக்கா. ஏற்கனவே சனீஸ்வர பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கார். தன்னுடைய வேலையை எப்பவோ ஸ்டார்ட் பண்ணிட்டார். இன்னைக்கும் பாருங்க, அஷ்டம சனியோடைய தாக்கம் தான் இருக்கு. சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தாலும் வக்ரம் அடைஞ்சு 8ஆம் வீட்டு வேலையை தான் அதிகப்படியே செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரை நினைச்சு கலங்காத நாட்கள் இல்லை. இன்னைக்கு இந்த பொருளாதாரத்தை நினைச்சு கலங்காத நாட்கள் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ அட்வைஸ் எல்லாம் வாழ்க்கையில சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்க ஜெயிச்சிடலாம், அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு நல்ல பிள்ளையாக 1000 உபதேசங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னைக்கு இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணுனாங்க? எதுவுமே பண்ணல. உங்களை அகெயின்ஸ்டா பேசுறதுக்கும் உங்களை முடிச்சுடுறதுக்கு என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்களோ அதை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் பாருங்க, பரவாயில்லன்னு நீங்க சரின்னு கேட்டுட்டு போறீங்க. உங்களுக்கு பின்னாடி பேசக்கூடிய செயல்கள் அனைத்துமே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. உங்களை இவங்க பேசலையா, உங்களை இவங்க கேட்கலையா, உங்ககிட்ட இவங்க பேசுறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி சுற்றியுமே எல்லாராலையும் நீங்க ஒதுக்கப்படுறீங்க. இன்னைக்கு கடகராசி மற்றும் கடக லக்னம் நிதர்சனமான உண்மை. ஒதுக்கி வைக்கக்கூடிய செயலை தான் இன்னைக்கு கேது பண்ணிட்டு இருக்காரு உங்க ராசியை பொறுத்தவரையும். எங்க போங்க கேட் க்ளோஸ், எந்த இடத்துக்கு போங்க முயற்சி பண்ணுங்க, இல்லைங்க இன்னைக்கு ஆகாதுங்க நாளைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி, இன்று போய் நாளை வா, இந்த ஒரு பதில தான் பல வருஷமாக கடகராசி மற்றும் கடக லக்னம் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் பாருங்க, நிறைய சம்பாத்தியம் பண்ணியிருக்கீங்க, யாருக்காவது கொடுத்துருக்கீங்க, யாராவது உங்களோட கிட்ட பொருளாதார உதவிகள் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் நீங்க சம்பாரிச்ச காசு இன்னைக்குமே மற்றவங்களோட அதிகமாக தான் சம்பாதிக்கிறீங்க. நிதர்சனமான உண்மை.
கண் பார்த்த வேலையை கை செய்யக்கூடிய கடகராசி மற்றும் கடக லக்னத்திற்கு இன்னைக்குமே சம்பாத்தியம் அதிகம் தான். நான் பைசா சேர்த்து வைக்கக்கூடிய மனப்பான்மை ரொம்ப ரொம்ப கம்மி. நல்லா சம்பாரிச்சேன், அப்பா அம்மாவுக்கு கொடுத்தேன், சம்சாரம் நல்லா இருக்காங்க, குழந்தை குட்டி நல்லா இருக்கு, அதுவே போதும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கும் பாருங்க, 5 10ஆம் அதிபதி செவ்வாய் கடக ராசி மற்றும் கடக லக்னத்துக்கு யோகாதிபதி. 1000 இருக்கட்டும், நான் கஷ்டப்பட்டுட்டோம், இந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ணுவாங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த குழந்தைகளை பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, பெரிய காலேஜில் படிக்க வைக்கிறது, தேவைக்கு மீறி அதிகமாக சொகுசா வைக்கக்கூடிய ராசி கடகம். தைரியமா அடிச்சு சொல்லலாம், இவங்கெல்லாம் இருந்தா இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு அள்ளி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் கேதுவோடைய 2ஆம் இடத்தோடு சம்மந்தப்படும் போது எப்படிதான் இங்கேயே ஏதோ ஒரு சறுக்கல் வந்துருச்சு, இந்த சறுக்களை சரி பண்ண முடியலையே, நம்மளுடைய சொந்த வேலையை செய்ய முடியலையே, சுற்றியும் கடனாயிருக்கே, நெருக்கமா இருக்குதே, ஒரு ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல இந்த கடன் பிரச்சனை வரும்போது நெருங்கி நெருங்கி வரும்போது என்னால் ஃப்ரீயாக இண்டிபெண்ட்டாக ஒரு வேலையை செய்ய முடியல. இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு இனியுமே போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசும்போதும் பாருங்க, அதிசார gurupeyarchi வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாத கஷ்டப்படாத நாட்களை இன்னுமே அள்ளி அள்ளி தெரிக்குது அதிகமா. இதெல்லாம் என்ன ஆக போகுது, மாறப்போகுதா, எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், குடும்ப ஒற்றுமை இருக்குமா, திருமணம் நல்லது நடக்குமா, இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னா எஸ், நிச்சயமாக வந்துருச்சு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இது அப்படியே பிறந்த கால ஜாதகத்துல போய் பொருத்தி பார்க்க கூடாது. ஏன்னா பிறந்த கால ஜாதகத்துல அங்கே என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றது பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் 100% தீர்வாகும் அப்படிங்கிறதுல நீங்க மறந்துடக்கூடாது. இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே பொருந்தும். ஸோ இதை அப்படியே கொண்டு போய் நீங்கள் இங்கே பொருத்தி பார்க்கும்போது கிரகங்கள் இல்லாத போது பொருத்தி பார்க்கலாம், ஆனால் கிரகங்கள் இருக்கும்போது பொருத்தி பார்க்கறது சரியாக வராது. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை மட்டும்தான் நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கணும். இந்த குருவோடைய பார்வையில் கடகராசியில உச்ச குரு இருக்கக்கூடிய பார்வையில செவ்வாய், அதாவது கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு யோகாதிபதினு சொல்லலாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் செவ்வாய் அவருடைய வீட்டுக்கு வருவார். 5ஆம் அதிபதி 5லே வரக்கூடிய பலன்கள், அவரை வந்து உச்சம் பெற்றக்கூடிய குரு பார்க்கக்கூடிய பலன்கள் கடக ராசிக்கு எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் நான் ராஜா மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்ல வைக்கக்குண்டான பலன்களை நிச்சயமா கொடுப்பாங்க. இன்னைக்கும் பாருங்க, நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, உங்க குழந்தை குட்டிங்க நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு பண்ண முடியலங்கிற வருத்தங்கள் இருக்கு, இன்னுமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கலாங்கிற வருத்தங்கள் இருக்கு. இருந்தாலுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு மன நிம்மதியோட இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு மன சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு அதெல்லாமே ரொம்ப காணாம போயிடுச்சுங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, இன்னைக்கு பொறுத்த வரையுமே கேது 2ஆம் பாவத்துல உட்கார்ந்தாரா குடும்பத்தாளால உதாசீனப்படுத்துறீங்க.
சொந்த வீட்லயே எதிராளி போர் நடந்துக்கிறீங்க. எது பிடிக்கலையோ அதுதான் உங்க பக்கத்துல வருது. பிடிக்கிறது வெளியேறுது, உங்களை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். ஆல்ரெடி இதெல்லாம் அஷ்டம சனி காலத்திலே உங்களுக்கு நடந்திருக்கும். புத்திசாலித்தனமா அதெல்லாம் எங்களுக்கு எங்கெங்க இருக்கு. புத்திசாலித்தனத்துக்கும் நிர்வாகத்திற்கும் பெயர் போன ராசி இன்னைக்கு கலங்கப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இன்னுமே நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். காலத்துக்கு பொறுத்த மாதிரி சூழ்நிலை என்னால் மாத்திக்க முடியல, எல்லாரும் வேணும்னு ஓடுன அக்கா தங்கச்சி வேணும்னு ஓடுனா இன்னைக்கு எல்லாருமே முதுகுல குத்தி ஓரமாக ஒதுக்கி உட்கார வச்சிருக்காங்க. கடன்னு இவன் ஒரு கடனாளி அப்படிங்கிற ஒரு பேரை கட்டி இன்னைக்கு கடகராசியை உட்கார வச்சிருக்காங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு? எஸ், நிச்சயமா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் யோகஸ்தானத்திலே இருக்கிறனால முதல் நிம்மதி பெருமூச்சு விடுற அளவுக்கு ஒரு பலன்கள் கொடுக்குங்க. அஞ்சாம் அதிபதி அஞ்சுலேயே இருக்கு. குழந்தைக்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. இந்த குழந்தை செல்வம் கிடைச்சா போதுன்னு ஒரு ஒரு நாளும் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரம் ஒரு கடவுள் அளித்த ஒரு வரப்பிரசாதமாக இந்த கோச்சார காலங்கள் செயல்பட போகுது. அப்போ குழந்தை பேருக்காக கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க அனைவருக்குமே இந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா குழந்தைகளுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு நேரமாக இருக்கும். அதனால குழந்தைய வெளியே அனுப்பி படிக்க வைக்கலான் இருக்கேன், வெளியில தங்கி வாழ வைக்கலான் இருக்கேன், ஹாஸ்டல் அனுப்பலான் இருக்கேன். இந்த மாதிரி அனுப்பக்கூடிய சுச்சுவேஷன் வருமா? அது மாதிரி வந்தா குழந்தைங்க நல்லா படிப்பாங்களா? எஸ், நிச்சயமாக இந்த நேரத்துல படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்துகிறோம். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு செயல்களும் நடக்க போகுது. அதுதான் முக்கியம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லைங்க இந்த ரொம்ப வருஷமாகவே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மத்தியில இனி மனசுக்கு பிடிச்சக்கூடிய காரியங்கள் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவா நடக்க போகுது. ரெண்டாவது, குடும்பத்துல ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்பவே கவனமா என்ன பண்ணினாலும் சரி ஒற்றுமை அப்படிங்கிறது வரவே மாட்டேங்குது. இனியாச்சும் குடும்பத்துல ஒற்றுமை நிலைக்குமா? நான் ஒரு பக்கம் இருக்கேன், என்னுடைய மனைவி ஒரு பக்கம் இருப்பாங்க, குழந்தை ஒரு பக்கம் இருக்காங்க, எங்களை சுத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடைவெளிகள் இருக்கு. அது எல்லாமே சரியாகுமா? திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள் அனைத்துமே பிரச்சனையா இருக்கு, அதெல்லாமே மாறுமா? இந்த குழந்தைகளால நாங்கள் எல்லாருமே மறுபடியும் ஒண்ணு சேருவோமா? இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எனக்கு வந்து மத்தவங்க மாதிரி வாழக்கூடிய நார்மல் லைஃப் கூட என்னால வாழ முடியல அப்படின்னு வருத்தப்படாத கடகராசி மற்றும் கடக லக்னம் இல்லவே இல்லைங்க. இந்த கடகமும் சரி, இந்த மகரம் சரி, இது ஆப்போசிட் ராசியா இருக்கிறனால இந்த ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், நான் ஒண்ணு சொல்ல வரேன் நீ ஒண்ணு புரிஞ்சுக்கிற, நீ ஒண்ணு சொல்ல வர நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற வேறுபாடுகள்னாலேயே நிறைய பிரிவினை கடகராசி மற்றும் கடக லக்னத்துக்கு நம்ம பார்க்க முடியுது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு புரிஞ்சுக்க முடியாமே டக்குன்னு ஒண்ணு பேசிடுறதுனால மனக்காயங்கள், மன வருத்தங்கள் நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாமே இனி மாறப்போகுது. இந்த கடகராசிக்கு ஆல்ரெடி கர்மா அப்படிங்கிற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயே கர்ம காரகனா வர்றதுனால கர்மா சம்பந்தப்பட்ட தோஷம்தான் எங்களை இவ்வளவு தூரம் பாடா படுத்தி இருக்குது.
எங்களை நிம்மதியாக இருக்க விட்டா போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இன்றைக்கும் கர்ம காரகன் நல்ல ஒரு பலமான இடத்துல இருக்கிறனால இன்னைக்கு என்ன பரிகாரம் செஞ்சீங்கனாலுமே, என்ன நீங்கள் வழிபாடு பண்ணிருந்தீங்கன்னா, உட்கார்ந்து 10 நிமிஷம் ப்ரேயர்ஸ் பண்ணினாலும் நிச்சயமாக இத்தனை நாளாக கேட்காத கடவுளுக்கு இனி கேட்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரம் பண்ணக்கூடிய ப்ரேயர்ஸ் ஸ்ட்ராங்காக கடவுள்கிட்ட பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அஞ்சாம் அதிபதி அஞ்சிலேயே இருந்து புதனோடு சேர்ந்து திக்பலம் பெற்றக்கூடிய செவ்வாய், குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய், நீங்கள் என்ன கேளுங்க இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடமைப்படுத்திருக்க. மற்ற நேரம் ப்ரேயர்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி காலங்களில் ப்ரேயர்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு ராசி அதிபதி எங்கே வேணாலும் இருக்கட்டும், இருந்தாலுமே இந்த குருவின் பார்வையில செவ்வாய் பயணிக்கிறது உங்களுக்கு தனக்கு பின்னாடி ஒருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தையும் பாசிட்டிவான வைபையும், ஒரு வேலை இல்லைன்னா என்ன அடுத்த வேலை போய்க்கலாம் அப்படிங்கிற பாசிட்டிவான எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கும். அஞ்சாம் அதிபதி அஞ்சுலேயே இருக்கும்போது தரமான வேலைகள், ஆசைகள் நிறைவேறதுக்கு உண்டான விஷயங்கள் எனக்கு பல வருஷமா ஒன்று கிடைக்கவே இல்லை, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடக்கவே இல்லை, அந்த மாதிரி பல வருஷமாக உனக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு யோகமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நிதர்சனமான மாற்று கருத்தே இல்லை. இப்போ நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து அலசி ஆராய்ஞ்சு போது மட்டும்தான் கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் நிச்சயமா மாறுபடும். ஸோ இதை அப்படியே கொண்டு போய் பிறந்த கால ஜாதகத்துல நீங்க பொருத்தி பார்த்திடக்கூடாது. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.